ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா வீடியோஸ் பப்ளிஷ் பண்ணுறது, போஸ்ட் பண்ணுறது, அது என்னென்ன எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து மூணு டைப் இருக்குது. ஓகேங்களா? மூணு டைப்னா ஒன்று வந்து ப்ரைவேட்டு, இன்னொன்று வந்து அன்லிஸ்டடு, இன்னொன்று வந்து பப்ளிக். இது மூணுத்தில் வந்து மூணுல வந்து மேக்ஸிமம் பேர் வந்து பப்ளிக்கில் தான் போஸ்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி நீங்களும் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வியூஸ் மேக்ஸிமம் போகாது. இப்போ நான் ஒரு நான் வந்து இப்போ உங்களுக்கு செட்டிங்ஸு சொல்கிறேன். அந்த செட்டிங்ஸை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு வியூஸ் மேக்ஸிமம் இன்க்ரீஸ் ஆகும். நானும் இந்த மாதிரி தான் வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணேன். நானும் இந்த மாதிரி தான் செட்டிங்ஸ்லாம் மாற்றினேன். எனக்கு இப்போ வியூஸ் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதேமாதிரி நீங்கள் வந்து இப்போ நம்ம வந்து வீடியோ இப்போ போடுறோம், போட்டுட்டு உள்ளே அப்லோட் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் வந்து அதை பப்ளிஷ் கொடுத்துடாதீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வியூஸ் வந்து மேக்ஸிமம் லோ ஆகும். அதேமாதிரி maximum views, shorts, videos videos maximum வியூஸே கம்மியாக இருக்கும். சில பேருக்கு வந்து அது ரீச் ஆகும், சில பேருக்கு ரீச் ஆகாது. அதனால் இப்போ நான் உங்களுக்கு வந்து சில செட்டிங்ஸ்லாம் சொல்கிறேன். அதை வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வீடியோஸை அப்லோட் பண்ணி பாருங்கள், மேக்ஸிமம் சேஞ்சஸ் தெரியும். ஓகேங்களா? இப்போ நான் வீடியோஸில் சொல்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் இப்போ கொடுக்குற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் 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 ஐக்கான் உள்ளே போயிடலாம், யூடியூப் உள்ளே போயிடலாம். ஓகேங்களா? இப்போ நான் யூடியூப்பில் பண்ணுறது வந்து நான் வந்து இப்போ ஃபோனில் பண்ணுறது வந்து இங்கே ஸ்க்ரீன் ஆகும், அதில் எல்லா ஆப்ஷனும் வரும். நீங்கள் அதில் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் ஐக்கான் போயிடலாம். யூடியூப்பில் போயிட்டீங்கன்னா ஹோம் பேஜ் வந்துடுங்க. ஹோம் பேஜில் இப்போ வந்து அந்த ப்ளஸ் மாதிரி இருக்குங்களா, எப்பவுமே நீங்கள் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவீங்களா, அதில் போய்டுங்க, அந்த ஆப்ஷனில் போய்டுங்க. இதில் போனீங்கன்னா வீடியோஸு, ஷார்ட்ஸு, லைவு, போஸ்ட்டு, மொத்தம் மொத்தம் நாலு ஆப்ஷன் வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஷார்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஷார்ட்ஸுக்கும் இது அப்ளிகல் ஆகும், வீடியோஸுக்கும் இது அப்ளிகல் ஆகும். நான் இப்போ உங்களுக்கு ஷார்ட்ஸை பற்றி சொல்கிறேன், நீங்கள் வீடியோவுக்கு இதை வச்சு கம்பேர் பண்ணி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம வந்து அப்லோட் பண்ணோம். அப்லோட் பண்ணுறதை ஆட் வீடியோ வந்து ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. போயிட்டு நான் ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன். ஓகேங்களா? வீடியோ ஆட் பண்ணியாச்சு. இது வந்து இது குக்கிங் வீடியோ. ஓகேங்களா? குக்கிங் வீடியோ ஆட் பண்ணியாச்சு. டன் கொடுத்துருங்க. இது அப்லோட் ஆகட்டும். இதை கொடுத்தோன்னே அப்லோட் ஆகும், ப்ராசஸிங் ஆகும். அது ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் எடுக்கும். இப்போ வெயிட் பண்ணுவோம். இப்போ லோட் ஆகிட்டு இருக்கு. லோட் ஆனவுடனே நான் அதில் சில செட்டிங்ஸ்லாம் இருக்குது, அதில் ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? கொஞ்சம் டைம் எடுக்குது, ஒரு நிமிஷம் செகண்ட். ப்ராசஸிங்கில் இருக்குது, அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் எப்பவுமே ப்ராசஸிங் இருக்கும்போது பேக்லாம் வந்துடாதீங்க. ப்ராசஸ் ஆனோடனே ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடும். இல்லை அது டிராஃப்டில் போய் விழுந்துடும். ஓகேங்களா?
ம் ம் இப்போ ஓகே ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஓகே ஆகிடுச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோஸ் வந்து ஆல்ரெடி நான் வாய்ஸ் கொடுத்து வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு வாய்ஸ் வேணாம், அந்த வாய்ஸ் வேணான்ட்டு நீங்கள் வந்து ஓனாக வாய்ஸ் கொடுக்க போகிறீங்க. அப்படியே ஓனாக வாய்ஸ் கொடுக்கணும், இல்லைனா அந்த வாய்ஸ் வேணாம் எனக்கு சாங்காக போடலான்ட்டு அந்த அதை மியூட் பண்ணிவிட்டு நீங்கள் சாங்காக போடணுன்னா இந்த add song add sound add சவுண்டில் போனீங்கன்னா இதில் வந்து தமிழ் சாங்கு, இங்கிலீஷு, ஹிந்தி, தெலுங்கு எல்லா லாங்குவேஜ் சாங்ஸும் இருக்கும். இப்போ இதில் போய்ட்டு நீங்கள் trending songs, Tamil trending songs எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ட்ரை பண்ணுறேன் Tamil trending Tamil trending song. ஓகேங்களா? இதில் பார்த்தோன்னா இந்த சாங்ஸ் எல்லாமே வரும். இப்போ நான் உங்களுக்கு அந்த வியூஸ் வியூஸ் இப்போ நான் உங்களுக்கு வியூஸ் பண்ணுறேன் வியூ பண்ணுறேன்னா அதில் இந்த இந்த எல்லா சாங்கும் வரும். இப்போ ட்ரெண்டிங் சாங் இப்போ தமிழ்லாம் போட்டிருக்கேன், ஹிந்தி, தெலுங்கு எல்லா லாங்குவேஜும், மலையாளம், கன்னடா எல்லா லாங்குவேஜ் இருக்கும். அவங்க லாங்குவேஜுக்கு எல்லா சாங்கும் இதில் இருக்கும். ஓகேங்களா? என்ன சாங் வருமோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்னென்னா நெக்ஸ்ட்டு இது கொடுத்துட்டு இந்த டிக்கா டிக் ஆன் பண்ணிக்கங்க. டிக் ஆன் பண்ணிக்கங்க. டிக் ஆன் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம வீடியோஸ் வந்து இப்போ வந்து நம்ம வீடியோஸ் வந்து ஷோ ஆகும். ஓகேங்களா? வீடியோ ஷோ ஆகும்போது இப்போ இந்த வீடியோஸில் வந்து நீங்கள் எதுனா ஹெட் டேக்லைன் என்ன நேம் என்ன கொடுக்குறீங்கன்னா இங்கே டெக்ஸ்ட் இருக்கும். இந்த டெக்ஸ்ட்டில் போய்ட்டு இப்போ வந்து இந்த குக்கிங் வீடியோ இது வந்து விலாக் மாதிரி வெளியே போய் சாப்பிட்ற வீடியோ போடுறோன்னா அந்த கடை நேமு எதனா ஒன்று போட்டுங்க. இது நான் சும்மா இப்போ சாம்பிளுக்கு உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு போடுறேன். இது வந்து நேம், இந்த ஹோட்டல் நேம் வந்து படியான், அந்த படியான் ஹோட்டல் நேம் மட்டும் போட்டு காட்டுறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இது போட்டுட்டு உங்களுக்கு வந்து ஹைலைட் ஆகணும்னா பாருங்க, இப்போ இந்த மாதிரி பக்கத்தில் ஏன்னு ஒன்று இருக்குங்களா, அதுனா ஃபுல்லாக ஹைலைட் ஆகி ஷோ ஆகும். ஓகேங்களா? இதை மூவ் பண்ணி இதை ஓகே பண்ணிடுங்க. ஓகேங்களா? டன் கொடுத்துருங்க. இதை மூவ் பண்ணி இப்போ நாங்கள் மேலே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இந்த ஹோட்டல் நேம் அதுக்காக போட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த டெக்ஸ்ட்லேயே இருக்குங்களா, டெக்ஸ்ட்டில் வந்து இது எந்த டைமிங்கில் வரணும் அதெல்லாம் இருக்குது. இப்போ எடிட்னா எடிட் போனால் எடிட்டிங்கில் வரும். ஓகேங்களா? டன் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ அதை செலக்ட் பண்ணுங்கள். அந்த டெக்ஸ்ட்டை செலக்ட் பண்ணிங்கன்னா டைமிங் இருக்குது. இப்போ டைமிங் என்னென்னா இப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்லாக வரணுமா, இல்லை எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்துட்டு லாஸ்ட்டாக பார்த்தா போதுன்றதா, இதை இப்படி ட்ராக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் மட்டும் தான் வரும். ஷோ ஆகுதுங்களா? ஸ்டார்டிங்கில் மட்டும் தான் வரும், லாஸ்ட்டாக வராது, அதுக்கப்புறம் வராது. இப்போ எனக்கு ஃபுல்லாகவே வரணும்னா இப்படி ஃபுல்லாக இது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஆட் வாய்ஸ். இதில் வந்து வாய்ஸ் அந்த டெக்ஸ்ட்டு கொடுத்துருக்கோம், அந்த டெக்ஸ்ட்டுக்கூட வாய்ஸ் வரும். வாய்ஸ் கொடுத்தீங்கன்னா இப்போ இதை கொடுத்தீங்கன்னா அந்த வாய்ஸ் வரும்.
படியான் ஹோட்டல்ன்றது அந்த நேமோட வரும். அது உங்களுக்கு ஃபுல்லாக வரணுமா இல்லை ஸ்டார்டிங்கில் இப்போ ஸ்டார்டிங்கில் வரும் நேம் எடுத்துக்கிறேன். வேணான்னா நன்னு கொடுத்துருங்க. ஓகேங்களா? டன் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து இப்போ ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் போகுது வீடியோ. இப்போ ஷார்ட்ஸ் போட்டால் மூணு நிமிஷம் போடுறோன்னா அந்த ஒரு நிமிஷம் வேணால், இப்போ எனக்கு தேர்ட்டி முப்பது நிமிஷம் போடுவாங்கன்னா இப்போ அதை வந்து ஃப்ளிப்னு ஒரு ட்ரிம்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்களா, அதில் போனீங்கன்னா இப்போ நம்ம ட்ரிம் பண்ண வச்சுக்கலாம். எடிட். இப்போ நான் இதில் போனேன், எனக்கு இருபத்தெட்டு நிமிஷம் தான் இப்போ வீடியோ தேவை. இப்போ நான் அதில் இருபத்தெட்டு நிமிஷம் தான் போட்டிருக்கேன். டன் கொடுத்தேன்னா ப்ராசஸ் ஆகும். இப்போ எனக்கு வந்து அந்த வீடியோ வந்து டுவெண்ட்டி எயிட் செகண்ட்ஸ் மட்டும் தான் எனக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? இப்போ அது லோட் ஆகிட்டுருக்கு. One second. இப்போ அவங்க எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இப்போ நீங்கள் இதுலேயுமே ட்ரிம் பண்ணிக்கலாம். நீங்கள் வீடியோஸ் நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா லென்த்தாக போட்டுட்டீங்க வீடியோ, இல்லை எனக்கு முப்பது செகண்ட் போதும் அறுபது செகண்ட் வேணாம், அதனால் நீங்கள் இதில் ட்ரிம் பண்ணுறதால இதில் ட்ரிம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ட்ரிம் பண்ணியாச்சா? ஓகே. இப்போ வந்து இருபத்தி இருபத்தெட்டு செகண்ட் தான் வீடியோ வந்துருக்கு. ஓகேங்களா? ஓகே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து ஃபில்டர். இந்த ஃபில்டர் ஆல்ரெடி இப்போ ஃபில்டர் இருக்குங்களா? இப்போ உங்களுக்கு என்ன மாதிரி ஃபில்டர் வேணும், நிறையா ஃபில்டர் இருக்கும் அதில் பார்த்தீங்கன்னா. உங்கள் உங்கள் வீடுக்கு ஏற்ற மாதிரி நல்லா கிளாரிட்டியாக எது இருக்கோ அந்த ஃபில்டர் இதில் யூஸ் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து இந்த வீடியோக்கு வாய்ஸ் ஓவர். இந்த வாய்ஸ் ஓவர் கொடுக்குறீங்களா? இப்போ வீடியோ போகும்போது இதுலேயே நம்ம வாய்ஸ் கொடுக்கலாம். இந்த ரெட் கலர் பட்டனை அட்டன் பண்ணிங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாம். நம்மளே இந்த ஹோட்டலுக்கு போனோம், நம்ம சாப்பிட்டோம், எல்லாத்தையுமே பேசலாம். அதில் இதே வாய்ஸ் ஓவர் பண்ணி ஓகே பண்ணி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸ்டிக்கர்ஸும் ஆட் பண்ணலாம். இதில் ஸ்டிக்கர்ஸ் இருக்குங்களா? இப்போ stickers, question and answer, add poll, quiz, அது எல்லாமே இதில் ஆட் பண்ணலாம். ஓகே, இந்த செட்டிங்ஸ் தான் எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து மெயினான இந்த இதில் தான் நம்ம மேக்ஸிமம் பார்க்கணும். இதில் இதெல்லாம் நம்ம மேக்ஸிமம் பார்க்கணும். செட்டிங் எல்லாமே இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது இதெல்லாம். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நேம் போட்டுங்க. இப்போ நான் வந்து ஹோட்டல் போயிருக்கேன்னா, ஹோட்டல்னா ஹோட்டல் படியான், ஹோட்டல் படி படியான், ஓகேங்களா? ஹோட்டல் படியான்னு போட்டேன். அதேமாரி இதில் வந்து நீங்கள் ஹேஷ்டேக் போடுறது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எந்த வீடியோ போட்டாலும் நீங்கள் ஹேஷ்டேக் போட்டே போடுங்க. மேக்ஸிமம் அந்த ஹேஷ்டேக் போடுறது தான் உங்களுக்கு வீடியோஸ் மேக்ஸிமம் இன்க்ரீஸ் ஆகும். இப்போ நான் இப்போதைக்கு எக்ஸாம்பிளுக்கு இப்போ போடுறேன் பாருங்க. ஹேஷ் ஷார்ட்ஸ், ஹேஷ் ஷார்ட்ஸு, அப்புறம் hash shorts feed, hash shorts video, அப்புறம் வந்து hash trending video, hash trending, hash trending video, ஹேஷ் ட்ரெண்டிங் ஷார்ட்ஸ், ஓகேங்களா? இந்த ஹேஷ்டேக்லாம் மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், மேக்ஸிமம் உங்களுக்கு வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இந்த ஹேஷ்டேக் போட்டிங்களா, நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும்னா கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இதில் வந்து ப்ரைவேட் இருக்குங்களா, விசிபிலிட்டி இதில் போங்க. இதில் போயிட்டு நீங்கள் இப்போ பப்ளிஷ் பப்ளிக் பண்ணுறது வந்து பப்ளிக் இது பப்ளிக்னால் நீங்கள் இப்போ போட்டோடனே உங்களுக்கு பப்ளிக் போயிடும். அந்த மாதிரி இப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் போடுங்க, உங்களுக்கு மேக்ஸிமம் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து அன் அன்லிஸ்டடு, ப்ரைவேட். ப்ரைவேட்னா வந்து நமக்கு மட்டும்தான் இருக்கும், மற்றவங்களுக்கு யாருக்கும் ஷோ ஆகுது. அன்லிஸ்டட், அன்லிஸ்டட்னா வந்து அன்லிஸ்டட் வந்து நம்ம அப்லோட் பண்ணதுக்கப்புறமும் அது அப்படியே தான் இருக்கும். நம்ம அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணணும், அதை பப்ளிஷ் பண்ணணும். அதை வந்து கொஞ்சம் செட்டிங்லாம் இருக்குது. நான் சொல்ல இப்போதைக்கு நம்ம வந்து அன்லிஸ்டடில் வச்சுப்போம். அதேமாதிரி கீழே ஷெடியூல்னு இருக்குங்களா, ஷெடியூல்னால் நம்ம வந்து அன்லிஸ்டில் வச்சு ஷெடியூல் பண்ணி நம்ம வந்து இப்போ ஒரு இப்போ வந்து இருபத்தஞ்சி இப்போ மூணு மணிக்கு போகிறோன்னு வச்சுங்களேன், டைமிங் செட் பண்ணி ஓகே, இப்போ செட் பண்ணி பேக்கில் வெளியே வந்தாலே உங்களுக்கு வந்து சைட் டைமிங்கோடு வந்துடும். உங்களுக்கு எந்த டைமுக்கு உங்களுக்கு ஷெடியூல் பண்ணணும், இந்த டைமுக்கு வந்து எனக்கு வீடியோ பண்ணணும்னா ஷெடியூல் பண்ணால் ஷெடியூல் பண்ணோன்னே ஆட்டோமேட்டிக்காக நம்ம அதை ஷெடியூல் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக அதுவே பப்ளிஷ் ஆகிடும், ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம வந்து இதை அன்லிஸ்டில் வச்சுக்கலாம், அன்லிஸ்டில் இருக்கட்டும். இப்போ லொக்கேஷன், இப்போ நம்ம எங்கே லொக்கேஷனா, இப்போ நான் தமிழ்நாட்டில் இருக்கேன், தமிழ்நாடு போட்டுக்கிறேன், ஓகேங்களா? லொக்கேஷனு தமிழ்நாடு போட்டுறேன். இதில் வந்து ஆடியன்ஸ், இப்போ வந்து நம்ம வீடியோஸ் போடுறோம், இப்போ சில்ட்ரன்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு போடுறோன்னா நீங்கள் வந்து yes I made for kids, made for கிட்ஸ்ன்னு கொடுத்துங்க. இல்லை இப்போ நம்ம வீடியோஸ் வந்து எங் எங்கள் யங்ஸ்டர் எயிட்டீன் ப்ளஸ்க்கு தான் நம்ம போடுறோம், அந்த மாதிரி வீடியோஸ்னால் நீங்கள் வந்து no no it's for it's not made for kids, கொஞ்சம் பெரியவங்களுக்கு தான் நாங்கள் வீடியோ போடுறோம், ஓகேங்களா? அந்த மாதிரி நீங்கள் மேக்ஸிமம் அது அதே யூஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? கிட்ஸுக்கு யூஸ் பண்ணுறவங்க வந்து ஃபஸ்ட்டு ஆன ஆப்ஷன் யூஸ் பண்ணிங்க. அதேமாதிரி ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து no don't restricted my video to views over eighteen, ஓகேங்களா? அதை அந்த இது ஆன் பண்ணிங்க, செட்டிங் ஆன் பண்ணிங்க, ஓகேங்களா? இப்போ பேக் வந்துப்போம். நெக்ஸ்ட்டு வந்து ரிலேட்டட் வீடியோ. இப்போ நெக்ஸ்ட் வந்து ரிலேட்டட் வீடியோ பார்க்குறோம், ஓகேங்களா? ரிலேட்டட் வீடியோனா இப்போ வந்து நம்ம ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க நம்மளோட வீடியோஸ் அதையும் பார்க்கணுன்னா அதில் ரிலேட்டடில் போயிட்டு நீங்கள் இப்போ வந்து இப்போ நான் ஒரு வீடியோ வச்சுக்கிறேன், இந்த இப்போ இந்த வீடியோ இருக்குன்னு வச்சுக்கலாம், நான் அதை கிளிக் பண்ணிட்டு வந்தேன்னா இந்த கிளிக் இந்த வீடியோ வந்து அவங்க பார்க்கும்போது இந்த வீடியோவுக்கும் அந்த டேக் நேமும் வரும் மேலே. அதை கிளிக் பண்ணால் இந்த வீடியோ அவங்க பார்க்கும். இது இதனாலே நமக்கு வியூஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? இதே வந்து இதையும் வந்து யூஸ் பண்ணிங்க. அப்புறம் வந்து allowed Allowed video and audio remix. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோ வந்து நம்மளோட வீடியோ வந்து மற்றவங்க என்ன யூஸ் பண்ணணும் அப்படின்னா allowed video and audio remix audio remix கொடுத்துருங்க. இல்லைனா அலோடு உங்கள் ஆடியோஸ் மட்டும் வேணும்னா அது கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து ரெண்டுமே அலோவ் பண்ணுற மாதிரி தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்க. பெய்டு ப்ரொமோஷன்லாம் நமக்கு இப்போ தேவையில்லை. இதில் வந்து ஆல்டர்னேட் கண்டென்ட் இருக்குங்களா, இதில் வந்து ஏஐயில் நீங்கள் வீடியோ போடுறீங்களா? இப்போ நம்ம நம்ம இப்போ ஓன் வாய்ஸ் வச்சு தான் வீடியோ போடுறோம். அதனால் நம்ம வந்து ஏஐயில் யூஸ் பண்ணல. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நோ கொடுத்துருங்க. ஓகேங்களா? இதில் நம்ம வந்து ஏஐயில் எதுவும் பண்ணுறது நம்ம நம்மளோட ஓன் க்ரியேட்டிவிட்டி தான். அதனால் ஏஐயில் பண்ணல நோ கொடுத்துருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து கமெண்ட்ஸ். இப்போ கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு கமெண்ட்ஸ் வந்து ஆன் ஆஃப் பண்ணணும். உங்களுக்கு கமெண்ட்ஸ் வேணும்னா ஆன் பண்ணிக்கங்க, வேணும்னா ஆஃப் பண்ணிவிடுங்க. அதிலே மூணு டைப் இருக்கும், நன்னு, பேசிக்கு, ஸ்ட்ரிக்கு, ஹோல்ட் ஆன். இப்போ நான் வந்து பேசிக்கலாக வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன விருப்பமாகோ அதை நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுங்க. ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து இதில் நம்ம எல்லாமே பண்ணியாச்சு வீடியோஸில். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா அப்லோட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இதில் பண்ணுறோம்னா யூடியூப்பில் அப்லோட் பண்ண போகிறோம். இன்னும் கொஞ்சம் செட்டிங்ஸ் இருக்குது, அதை வந்து நம்ம ஒயிட் ஸ்டுடியோ தான் பண்ணணும். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம இதை வந்து அப்லோட் பண்ணிடலாம். இப்போ அப்லோட் கொடுத்துட்டேன், அப்லோட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? அப்லோட் ஆகும்போது பாருங்க, அப்லோட் ஆகிட்டு இருக்கு வீடியோ. வீடியோ வந்து முழு ஃபுல்லாக முடிஞ்ச உடனே ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு செட் ரெடி டு வாட்ச்னு வரும். அப்போ வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகிடுச்சு சொல்லி ஓப்பன் பண்ணிட்டு இருக்காதீங்க. ஒரு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது எல்லாமே வந்தோன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓகே சொல்லும். ஓகேங்களா? ப்ராசஸ். ம் இப்போ நம்ம சேனலில் போனால் அன்லிஸ்டடில் இருக்குது. இப்போ இப்போ நான் அப்லோட் பண்ண வீடியோ வந்து அன்லிஸ்டடில் இருக்குது. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம ஒயிட் ஸ்டுடியோ போய்க்கலாம். ஒயிட் ஸ்டுடியோ இப்போ ஒயிட் ஸ்டுடியோ வந்துட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன வீடியோஸ் இப்போ என்ன பண்ணணும்னா அனலிட்டிக்ஸ் அனலிஸ்ட் போங்க. அனலிட்டிக்ஸில் போயிட்டு இல்லை அனலிட்டிக்ஸில் கண்டென்ட்டில் போங்க. கண்டென்ட்டில் போனீங்கன்னா இப்போ நான் போட்ட வீடியோ வந்து பாருங்க இங்கே இருக்கும். இது இருக்குங்களா? இது வந்து அன்லிஸ்டடில் இருக்குது.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து இப்போ அன்லிஸ்டடில் இருக்குது. ஓகேங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சிம்பிள் இருக்குங்களா, இந்த தம்ப்லைன் பக்கத்தில் இருக்கா சிம்பிள், அதை பார்த்துறீங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா எடிட்டில் போகணும். நெக்ஸ்ட்டு எடிட் பண்ணணும். இங்கே தான் முக்கியமானது எல்லாமே நம்ம ப்ராப்பராக எல்லாமே பண்ணணும். ஓகேங்களா? எடிட்டில் போயிட்டு ஆட் டிஸ்கிரிப்ஷன். இப்போ ஆட் டிஸ்கிரிப்ஷனில் இப்போ டைட்டிலில் கொடுத்தீங்களா அதே எடுத்து இங்கே கொடுத்துருங்க. காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கங்க. அதில் நான் காப்பி பண்ணிட்டேன், அதனால் அப்படியே பேஸ்ட் பண்ணிடுறேன். நீங்களும் அதேமாதிரி காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணிக்கங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஆடியன்ஸ் ஆடியன்ஸ் நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு, ரிலேட்டட் வீடியோ பார்த்தாச்சு, லொக்கேஷனும் பண்ணி லொக்கேஷனும் கொடுத்தாச்சு. முக்கியமானது இல்லைன்னா இதில் வந்து டேக் டேக் கொடுக்குறது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? இதில் போயிட்டு டேக்கில் போனீங்கன்னா ஆட் டேக், இதில் போயிட்டு ஃபஸ்ட்டு ஹேஷ் டேக்கில் வந்து ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் வீடியோ, ஓகேங்களா? இதேமாரி என்னென்ன வீடியோஸ் உங்களுக்கு அந்த என்ன ரிலேட்டடாக இருக்கோ அது எல்லாமே டேக்கில் வந்து நீங்கள் டேக்லைனில் போட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இதெல்லாமே கொடுத்ததுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டோம். ஓகேங்களா? கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுங்கள். போயிட்டு பப்ளிக்கில் கொடுத்து சேவ் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகிடும். ஓகேங்களா? சேவ் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இப்போ நான் கூட சொன்ன மெத்தடில் வந்து மேக்ஸிமம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு மேக்ஸிமம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு இந்த வியூ இந்த மாதிரி நான் பண்ணி எனக்கு வியூஸ் வந்திருக்கு. நீங்களும் இந்தமாரி பண்ணி செட்டிங்கை மாற்றிங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அந்த வீடியோலையும் நான் செட்டிங்ஸ் பண்ணி செட்டிங்ஸ் எப்படி மாற்றணும் சிலலாம் மாற்ற சொல்லியிருப்பேன். அந்த செட்டிங்கை மாற்றிக்கங்க, இந்த செட்டிங்கை மாற்றிக்கங்க மாற்றிக்கங்க. ஓகேங்களா? இந்த செட்டிங் மாற்றுங்க, உங்கள் வியூஸ் மேக்ஸிமம் ரீச் ஆகும். ஓகேங்களா? உங்கள் வீடியோஸும் ரீச் ஆகும், வியூஸும் நல்லா போகும். இந்த செட்டிங்கை பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னா கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.